வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிங்கப்பூர் மரங்களை பற்றி பார்ட் டூவில் பார்க்குறோம். இப்போ பார்க்குற மரங்கள் எல்லாமே சிங்கப்பூரில், சிங்கப்பூர் மேப்பில் வந்து எப்படி மரங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றா காம காமிக்கிறேன். ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு மலை மலைப்பகுதியிலையும் நீர்நிலைகள் இருக்கிற ஓரங்களையும் பார்க்களையும் ரோடு ஓரங்கள்லையும் எப்படியெல்லாம் ரோடு ஓரங்களில் எவ்வளோ மரங்கள் எப்படியெல்லாம் வளர்த்துருக்காங்கன்னு பாருங்கள். சிங்கப்பூரில் இதுவரையிலும் மொத்த மரங்கள் வந்து ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மரங்கள் மேலே மரங்களை வந்து நட்டிருக்காங்க. இந்த கடைசி அறுபது வருடங்களில் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மரங்கள். ஆக மொத்தம் சுமார் ஏழு லட்சம் நெருக்கி வந்துருச்சு மரங்கள் நட்டுட்டாங்க. அங்கே மரங்களை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறாங்கன்னா அந்த பாதுகாக்கிற அந்த ஃபோட்டோஸும் அனுப்பிச்சுட்றேன். இடி பெ இடி பெரிய இடி விழுந்துச்சுன்னா மரங்கள் பிளக்காத அளவுக்கு, மரங்கள் டேமேஜ் ஆகாத அளவுக்கு அந்த இடி தாங்கியே மரத்தில் வந்து சென்சாராக செட் பண்ணியிருக்காங்க. இடி தாங்கி ஒவ்வொரு மரத்துலேயும் தனித்தனியாக பெரிய மரங்கள், அதாவது இரண்டு பேர் மூன்று பேர் சேர்ந்து கட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு பெரிய மரங்களில் சுமார் அறுபது வருடம் எழுபது வருடத்துக்கு முன்னாடி இருக்க மரங்களுக்கு எல்லாமே அந்த இடிதாங்கி வந்து வச்சுருக்காங்க, சென்சார் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வளைந்து இருக்க மரங்களுக்கு பார்க்கில் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் மரங்கள் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த மரங்கள் அதுக்கு சப்போர்ட்டாக பீமை வச்சு, அதாவது இரும்பு இரும்பு வச்சு சப்போர்ட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது உடஞ்சிராத அளவுக்கு மரங்களை அந்தளவுக்கு சென்சிட்டிவாக அந்தளவுக்கு காப்பாற்றுறாங்க. அது ஒவ்வொன்றா பாருங்கள். இதுதான் ஆறு லட்சத்தி தொண்ணூறு. இது ஒவ்வொரு பீமையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது சென்சார் இப்போ காமிச்சிருக்கிறது இடி தாங்கி இடியை கண்ட்ரோல் பண்ணுறது. இதுவும் சென்சார், இடியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக சென்சார் வச்சுருக்காங்க.